ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை இது பண்ணி என்னோட நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி ஆறுது பெரிய விஷயம் அப்படின்னா, உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியிலேயே தான் இருந்தார். இப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்றார். இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ர நிவர்த்தியார். எப்பவுமே ஒரு கிரகம் வந்து வக்ரமாகும் போது பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் உச்சமா இருந்தாலும் சரி, நீச்சமா இருந்தாலும் சரி. ஆனா இந்த நீச்சம், அதாவது இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோட அவரோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைந்து முழு பலத்தோட இந்த சுக்கிர பகவான் அருள் பண்ண போறார் இந்த ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து சஞ்சாரம் பண்றார். இந்த ச உத்திரட்டாதி வந்து சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். Whatever it maybe, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உச்சமடைந்து மீன ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார் எல்லா ராசிக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப அருமையான பதிவு உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு தான் பெரிய ஒரு குட் நியூஸே சொல்லுவேன். என்ன அப்படின்னா, இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்போவுமே சூப்பர். ஏன் அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதன், பகைருண ரோகாதிபதி.
ஒன்று ஆறு குடை அதிபதி இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தார்? வக்கரகதியில லாபஸ்தானத்துல. உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய ஒரு வருமானம் வரல. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, ஏதோ நீங்கள் போகிற காரியம் நல்லபடியாக முடிஞ்சுது, அவ்வளோதானே தவிர ஒரு சேமிப்பு, ஒரு இது எடுத்து வச்சோம், அது பண்ணினோம், இது பண்ணினோம், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டோம், அதெல்லாம் முடியல. ஏதோ கொஞ்சம் அப்படியே தடங்கள் தாமதங்கள் அப்படியே இருந்தது. ஏன்னா வக்ரகதி, வக்ரகதினாலே அவரோட பலம் இல்லை. இப்போ இந்த வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட உங்களுக்கு பெரிய அற்புதமான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார். அதுவும் லாபஸ்தானத்தில் அவர் உச்சம் அப்படிங்கும் போதே ராசிநாதன் உச்சமடைந்து பதினோராம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உயர்வுகள் எப்படின்னா சம்பள உயர்வு, இல்லைன்னா சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்கும், இல்லைன்னா இந்த வேலை தேடின்னு இருக்கா பாருங்க, அவளுக்கெல்லாம் ஒரு நல்ல அற்புதமான ஒரு சம்பளத்தோட ஒரு வீடு வேலை கிடைக்கும். அதேமாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். திடீர்னு போவாங்க கடையில் ஒரு ரெண்டு ஷர்ட் பீட்டை வாங்கிட்டு வருவாங்க, இல்லைன்னா ரெண்டு சட்டையை வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். கல்யாணமாகாத குழந்தைகள் யாராவது இருக்கலாம், கண்டிப்பாக கல்யாணம் நிச்சயம் ஆகிடும். ஏன்னா செலவு, லாபம், ஒரு சந்தோஷம், இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் இப்போ வாங்கி போடுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வருமானம் வந்து சேரும். கண்டிப்பாக don't worry, நான் இதை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கடன் வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். எப்படி நீங்கள் ஏற்கனவே கொடுத்த கடன் கூட இப்போ திரும்பி வரலாம். இல்லை உத்தியோகத்தில் ஒரு ஏற்றம், நீங்கள் கேட்ட இடத்துல அட்வான்ஸ் கிடைக்கும், ஏதோ ஒன்று அந்த மாரி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்பது பத்து குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தையின் மூலம் நீங்கள் சில காரியங்களை சாதிச்சுக்கலாம். அதேமாதிரி தந்தை வழி உறவினர்கள், உங்கள் பெரியப்பா சித்தப்பா அவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதேமாதிரி சில பேருக்கு இந்த பிதுரார்ஜித சொத்துக்கள் கைக்கு வர்றதுக்கு ரொம்ப தடை தாமதங்கள்ல இந்த அதெல்லாம் இப்போ விலகும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்களுக்கு வரும். அதே மூத்த உடன் பிறப்பு கண்டிப்பாக ஒரு உங்களுக்கு ஹெல்பிங் டெண்டன்சியோட ஒருவர். இந்த மாதிரிலாம் சில நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் வரும்போது கண்டிப்பாக நடக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் உயர்வு, தொழில் வியாபாரத்தில் உயர்வு கண்டிப்பாக வரும். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஐந்து குடை அதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற கண்டிப்பாக ஒரு வருமானம் வருதா இல்லையா பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க இந்த டேட்டா. பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். அதேமாதிரி லாட்ரி சீட்டு இந்த மாதிரிலாம் ஏதாவது வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய பேச்சுக்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அறிவு திறன் விருத்தியாகும். எப்பவுமே அறிவு இருந்தாலே சம்பாதிச்சிடலாங்க.
கரெக்டாக? இப்போ யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க, ஒரு பத்து ரூபா இருக்கா அப்படின்னு இல்லைம்பாங்க, இல்லை இருக்கும்பாங்க. என்ன நூறுரூவா இருக்கா? இருக்கும்பாங்க, இல்லைம்பாங்க. உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கா? ஆ இருக்கும்பாங்க, இல்லைம்பாங்க. கரெக்டாக? ஆனால் இதே இடத்துல போய் கேளுங்க, உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேளுங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க. இருக்குன்னு சொல்ல மாட்டேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சண்டைக்கு வந்துடுவாங்க. கரெக்டாக? அந்த மாதிரி இந்த நேரத்தில் இரண்டு ஐந்து கூடிய அதிபதி புத பகவான் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் வரும்போது கண்டிப்பாக ஒரு வருமானம் கிடைக்கும், அறிவுத்திறன் விருத்தியாகும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல சம்பவங்கள்லாம் அற்புதமாக கிடைக்கும். அதுமாதிரி இந்த நேரத்தில் குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க, குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். அதுவும் இப்போ ரிசல்ட் வர காலம், குழந்தைகள் நல்லா பாஸ் பண்ணிடும். டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான செய்தியில அந்த குழந்தைகள் மூலமாக கிடைக்கும். அதேமாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் குழந்தைகள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. குழந்தைகளோட குரலை கேட்டாலே சந்தோஷம் தானே. அதுவும் வெளிநாட்டில் இருக்கும்போது குழந்தையில அந்த வீடியோ காலிங்கில் பார்த்தாலே ஒரு பெரிய சந்தோஷம். இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சந்தோஷமான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம்? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஹிமஹூந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமேகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இந்த ஸ்லோகம் சொல்றதுனாலே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இனிமையாக கண்டிப்பாக வரும். உத்தியோகம் இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல உயர்வுகள் கிடைக்கும். நீண்ட நாள் கடன்கள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இதெல்லாம் அற்புதமாக உங்களுக்கு அப்படியே நல்லபடியாக முன்னேறும். எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்ததெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக முடியும். ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உச்சமடைந்த, அதுவும் லாபஸ்தானத்தில் உச்சமடைந்த உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.